வாழ்க்கையில அடிமேல் அடியா விழுந்துகிட்டே இருக்கு, படக்கூடாத கஷ்டம் எல்லாமே பட்டுட்டு இருக்கிறேன்னு புலம்பக்கூடியவங்களுக்கு கூட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும், உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றம் நிகழும்னே சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள்ல இந்த மிதுன ராசி ஒண்ணுங்க. பெரும்பாலுமே ராசி மண்டலத்துல மூன்றாவதா வரக்கூடிய ராசி அமைஞ்சிருக்குது. இது காற்று தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி. புதன் பகவான் கிரகங்களோட இளவரசன் சொல்லக்கூடியவர் புதன் பகவான்னு சொல்லலாம். தன்னுடைய சொந்த ராசியான கன்னியில உச்சடையக்கூடிய பாக்கியத்தை கொண்டவர். அதனாலேயே இந்த மிதுன ராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, கன்னி ராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிதான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் யார்கிட்டையும் யார் தயவும் எதிர்பார்த்து நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஆனா இவங்க வேணா எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய நபரா இருப்பாங்க. ஆலோசனை வழங்குறதுல கெட்டிக்காருங்க. புத்தி சாதுர சிறப்பா இருக்கும். மனசு சொல்றதை கேட்டு நடக்கிறத விட புத்தி சொல்றதை கேட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உணர்ச்சி வசப்பட்டு உளறி கொட்டுறதோ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியங்கள் ஈடுபடுறதே கிடையாது. திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனாலேயே இவங்க எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய முடிவாக இருக்கட்டும், அது சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கும். 100க்கு 90% அது சரியாக அமையக்கூடிய ஒரு யோகங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு சொற்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க காற்று ராசியாக இருக்கிறதால எப்போதுமே காற்றோட்டமாக இருக்கணும்னு தான் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. வீட்டிலேயே போனால் கூட சரி, ஒரு பேருந்துலேயே பயணம் செய்கிறாங்கன்னா கூட ஒரு காற்றோட்டமாக இருக்கிற இடத்துல தான் இவங்க பயணம் செய்வாங்க. அதே மாதிரி வீட்டை சுற்றி எப்போதுமே பச்சை பசேல்னு இருக்கணும், ஒரு தோட்டம் அமைக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிதான் இவங்க அமைச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் குழந்தைகளோட நிலை, வாழ்க்கை துணையோட நிலைன்னு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான யோகம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாய் தந்தைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சகோதர சகோதரர்கள் மேலேயும் பாசம் அதிகமாக இருக்கும். அதுவுமே மூத்த சகோதர சகோதரர்களை விட இளைய சகோதர சகோதரர்கள் மேலே அதிகப்படியான பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு மனப்பக்கம் கொண்டவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு தொழிலுங்கிறது வெளியூரில் ஒரு பயணம் செய்யக்கூடிய தொழிலை அமையக்கூடிய பாக்கியங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலுமே நீங்கள் எந்த நேரத்தில் எங்கே இருப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அடிக்கடி பயணம் செய்யக்கூடிய நபராக தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க.
குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை எல்லாமே உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனை, கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குதுன்னா இந்த ஒரு சில பரிகாரத்தை செஞ்சாலே உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். அப்படி பார்க்குறப்ப எப்படிப்பட்ட பரிகாரம் நீங்கள் செய்யணும்னா, கடன் பிரச்சனையால் நீங்கள் அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா 9 பௌர்ணமி நாட்கள் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். உங்கள் குலதெய்வத்திற்கு இஷ்ட படையிலிட்டு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது, சர்க்கரை பொங்கல் மாதிரியான விஷயத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யறது கூட ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்க, மிதுன ராசி சார்ந்தவங்க ஆண்களாக இருந்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நீங்கள் செய்ய சொல்லுங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களும் இதை நீங்கள் செய்யலாம். அதாவது வெள்ளிக்கிழமை நாட்களை நீங்கள் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு போங்க, கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உங்களுடைய உப்பு ஜாடியில் நிரப்ப பாருங்க. அதை எடுத்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றது நல்லது. இப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்கள் தொடர்ந்து செய்யறதால உங்க வீட்டில் செல்வ நிலை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே பெருமாளுடைய அம்சமாக நிறைந்திருக்கிறார். அதனால பெருமாள் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யறப்ப கர்ம வினைகள் எல்லாமே நீங்கள் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தாய் தந்தையரை உங்கள் கூடவே வச்சு பராமரிக்கிறது ஒரு ஒரு ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்குன்னு சொல்லலாம். நல்லா இருக்கிற குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மனசாவங்கிறது இல்லாமல் இல்லை. நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதைங்கிறது வீட்டில் இருக்காது. இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியதாக தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. தடித்த வார்த்தையை உபயோகப்படுத்துறதோ, கொஞ்சம் உறவினர் வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்களையே நீங்கள் குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் ஈடுபடுத்தி பேசுறதோ வேண்டாம். அது பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும். கொஞ்சம் தன்மையை போக பாருங்க. குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் கண்காணிப்பு இந்த நேரம் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன தடங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஆனால் திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளோட நிலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குழந்தைகளோட கல்வி நிலையில நீங்க கவனம் செலுத்த பாருங்க. குழந்தைகள் யார்கிட்ட பழகுறாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, பிடிக்கிறாங்கிறது இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல குழந்தைகிட்ட அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறது வேண்டாம். அன்பா நாலு வார்த்தை பேசினாலே புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. அதே மாதிரி வீட்டில் தாய் தந்தையரோட உடல் நிலையில கொஞ்சம் இந்த நேரம் கவனம் செலுத்த பாருங்க. வயதானவங்களா இருந்தால் இந்த நேரம் முக்கியமா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நேரத்துக்கு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு நேர பயணங்கள் இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு.
இந்த நேரம் விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே தகுந்த மகசூலை தேர்ந்தெடுக்க பாருங்க. இந்த காலத்துக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பயிர் செஞ்சால் சிறப்போ அதை நீங்கள் தொடர்ந்து செய்யறது நல்லது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்கள் திட்டங்கள் எல்லாமே பழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் முழு கவனம் செலுத்தணும். மற்றவங்க கிட்ட பொறுப்பு நீங்கள் ஒப்படைக்கிறது வேண்டாம். நீங்களாவே முன்ன நின்று எல்லா விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டாலும் போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது தப்பில்லை. ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தான். இயல்பாக இந்த நேரம் கோபங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். எவ்வளோ காலம் பொறுத்துட்டோம், இனிமேல் பொறுக்க முடியாதுங்கிற கோபம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் இந்த நேரம் தன்மையை நடந்துக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தையிலும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் இல்லை. உடலை நீரேற்றமாக வச்சிருக்க முயற்சி செஞ்சாலே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நலனும் சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. சரியான உணவு முறையை நீங்கள் பின்பற்றிட்டு வர பாருங்க. இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சோம்பல் உணர்வுங்கிறது இந்த நேரத்தில் இருக்காதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருக சீரிடம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரம் உங்கள் புத்திசாலித்தனத்தால் தான் பல விஷயங்களை நீங்கள் சாதகமாக செஞ்சுக்க போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து எல்லா வேலைகளையும் கவனமாக இருக்கணும். சில வேலையை நீங்கள் சங்கடம் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மனசை தளர விட்டுறாதீங்க. இந்த நேரம் தீவிர முயற்சி இருந்தால் கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். உடல்நிலையில கொஞ்சம் இந்த நட்சத்திரக்காரங்க கவனம் எடுத்துக்கணும். புதன் வக்கரமாக இருக்கிறதால கொஞ்சம் எடுக்கிற செயல்களை நிதானமாக இருக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தம் மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இடம் வாங்குறது விற்கிறது மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரம் ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனை இல்லாமல் வீட்டு வாசல் வரைக்கும் தேடி வரும். அதனால மற்றவங்க கிட்ட கருத்து சொல்றது வேண்டாம். மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டில் நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அனுமதிக்காதீங்க. நீங்களும் மற்றவங்க விஷயத்துல உள்ள நுழைய வேண்டாம். அரசு வேலை முயற்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி எல்லாமே இந்த நேரம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே ஊதிய உயர்வு, இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே உங்களுக்கு நிலைமை அறிஞ்சு இனி மாறுவாங்க. நினைச்ச வேலையை பொறுத்த வரைக்குமே நினைச்சபடி நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தேர்வுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுட்டு வர பாருங்க. இது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் செயல்பட்டாகணும். அலட்சிய போக்கு வேண்டாம். சிந்தனையில மாற்றத்தை கொண்டு வர பாருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நல்லதே நடக்குங்கிறத நம்புங்க. ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க ஆரம்பிக்கும். அதனால நேர்மறை சிந்தனை ரொம்ப முக்கியம். மனசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி செய்யறது நல்லது. யோகா, தியானம், அடிக்கடி ஆலய வழிபாடு எல்லாமே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மனசு ஒருநிலைப்படுன்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக இருக்குது. பிரச்சனைங்கிறது எதுவுமே இல்லை. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா கூட இந்த நேரம் நீங்கள் கண்ட கனவு நனவாகக்கூடிய நேரமாக தான் அமைன்னு சொல்லலாம்.
வேலையிலுமே ஒத்துழைப்புங்கிறது கிடைக்கும். தம்பதிக்குள்ளேயுமே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம். உங்கள் வார்த்தையை தான் இந்த நேரம் ரொம்ப கட்டுப்படுத்தணும். கோபப்பட்டு பேசுறது, ஒரு தடித்த வார்த்தையை பேசுறது வேண்டாம். எதிர்மறை சிந்தனை நீக்குங்க, நிதானமாக செயல்படுங்க. ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத கற்பனை நீங்கள் விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புதிய முயற்சின்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் இந்த நேரம் வெளியூர் பயணம் அதிகமாக இருக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க ஆசிரியர்கள், பெற்றோர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. முன்னேற்றம் சிறப்பு தான். குரு பகவானுடைய பார்வை இந்த நேரம் கொஞ்சம் இருக்கிறதால திட்டமிட்டு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா லாபம் பார்க்கலாம். உழைப்பு அதிகரிச்சாதான் இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தி ஆகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். எதிர்ப்பு பிரச்சனைன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தள்ளி போன பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே எதிர்பார்க்கக்கூடிய தகவல் கிடைக்கும். சனி பகவானால எடுக்கிற வேலை நல்ல முடிவுக்கு வரணும்னு சொல்லலாம். சுக்கிரன் வக்கரமாகி இருக்கிறதால தம்பதிக்குள்ள அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா முயற்சிகளுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. மற்ற சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். துர்க்கை வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடையும் கூடவே செஞ்சுக்கோங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களை. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.